காக்கா இன்றைக்கி பாருங்கள் தண்ணி குடிக்கிறாங்க. பக்கத்துலேயே வந்து கிரேப்ஸு வச்சுருக்கேன் அந்த டப்பாவில். அதையுமே சில நேரம் எடுத்து சாப்பிடுவாங்க. அது அழகாக காலில் வந்து கவ்வி பிடிச்சிக்கிட்டு சாப்பிடுவாங்க. அது ஆச்சரியமாக இருக்கும். பறந்து போயிட்டாங்க. அவங்களால ஸ்டெடியாக அங்கே நிற்க முடியலங்கனால ஒரு பக்கம் நின்றுட்டு நின்றுட்டு ஓடுறாங்க. நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இந்த காக்காவைய பார்த்தாவது நம்ம வந்துட்டு கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னேறணும், தன்னம்பிக்கையாக இருக்கணும். நம்மகிட்ட எல்லாம் இருந்தும் நம்ம வந்து எதுவுமே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த காக்காட்ட பாருங்கள், ஒத்த கால் இருக்குது. ஆனாலும் அதையும் தாண்டி அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாருங்கள் தொடர்ந்து தன்னுடைய உணவுக்காக தேடிக்கிட்டே இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காக்கா வந்து ரொம்ப இது வந்ததுங்க, அப்படியே வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. இதில் இந்த ஒத்த காக்கா சாப்பிட்டதை மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.